நடிச்சிருந்தது யார்? ஆக்சுவலாக ஒரு ஒண்டர்ஃபுல் பர்ஃபார்மன்ஸ், நல்லா இருந்துச்சு. என்னோட முதல் பட ஹீரோ ஜீவா அவர்களோட இனிஷியேட்டிவ் வந்து ரொம்ப பெருசு. எனக்கு தெரிஞ்சு 100% சூப்பர் குட் ஃபிலிம்ஸே எனக்கு தெரிஞ்சு மோர் தென் 200 டேலண்ட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பாங்கல்ல. டேரக்டர்ஸாக எப்படியும் 50 பேருக்கு மேலே, ஆர்டிஸ்ட் நிறைய பேர். இந்த கம்பெனி வந்து கார்ப்பரேட் ஸ்டைலில் அதை விட பெருசாக நிறைய பெரிய டேலண்ட்ஸை வந்து இப்போ ஒரே ஸ்டேஜ்லேயே பாருங்கள் எத்தனை பேர் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் பண்ணுவீங்க நீங்கள். ஆக்சுவலி டெஃப் ஃப்ராகோட மீனிங் புரிஞ்சுக்கிட்டேன். புரிஞ்சுக்கிட்ட பிறகு நானுமே ஒரு Deaf Frog தான். எனக்கு தெரியும், மியூசிக் தெரியாது, காது கேட்கல. நிறைய பேர் சொன்னாங்க நான் இன்ஜினியராக இருந்து வரும்போது நீங்கள் பண்ண வேண்டாம், எதுக்கு ரிஸ்க்கு போவதுங்க மாதிரி தெரியல. பட் காது கேட்கல, யார் பேசுனதுமே வந்துட்டேன். நடிக்க தெரியாது, காது கேட்கல வந்துட்டேன். டைரக்ஷன் தெரியாது வந்துட்டேன்ற மாதிரி நமக்கு மனசில் நம்பிக்கை இருக்கும்போது யார் பேசுறது நம்ம காது கேட்கணுன்ற அவசியம் இல்லை. ஸோ ஆல்ரெடி நிறைய பேர் பண்ணதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம பண்ணணுன்ற அவசியமே இல்லை. நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தால் நம்ம என்ன வேணால் செய்யலாம் அப்படின்றதுக்கான உதாரணம் தான் இந்த டெஃப்ராக்ஸோட meaning. All the best sir. இன்னும் பழைய டெஃப்ராக்ஸ் வந்து நம்ம இண்டஸ்ட்ரிக்கு நீங்கள் கொடுக்கணும். இந்தியா லெவலில் நீங்கள் பெரிய கம்பெனியாக கண்டிப்பாக சூப்பராக பண்ணுவீங்க. All the best. Thank you, thank you, thank you.
Definitely. Thank you, sir. Thank you so much. Let's go for a photo op. Also will be happy and your fans are also waiting.
அதை அப்படியே பண்ணிடலாமா?
யா, பண்ணிடலாம்.
அதை அப்படியே பண்ணிடலாமா? ஒரு மைக்கில்
ஏய், இன்னொரு மைக் கொடுங்கப்பா.
நீங்களே ஸ்டார்ட் பண்ணிடுங்க.
Ready?
மச்சி, அவகிட்ட என்னமோ இருக்கு மச்சி.
ஏய், இப்போ அவளை பிடிச்சிருக்கின்றியா இல்லை பிடிக்கலன்றியா?
தெரியலையே மச்சி, ஒரு குவார்டர் சொல்ல. பட் இப்போ எஸ்எம்எஸ் வந்து இப்போ ரீ ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
Yes.
ஸோ அதுல என்ன ஆயிருக்குன்னா, இப்போ இந்த நீங்க சொல்ற டைலாக் தான் பாப்பேன். ஐ மீன், நீங்க உங்க சாங் இதுதான். நீ சொல்றது கரெக்ட் தான் மச்சி, ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங் மச்சி. So the idea is that, so இந்த மாதிரி இவங்களாம் லைக் பார்த்தா எஸ்எம்எஸ் படம் ரிலீஸ் ஆகும்போது உங்களுக்கு 5 வயசு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டைம்ல இருந்து அவங்க பார்த்து வளர்ந்து அதில் லைக் I think inspire ஆகி ஒவ்வொரு பொண்ணுக்கும் ஒவ்வொரு ஃபீலிங் வந்து லிரிக் வந்திருக்கு. So I really like the visuals. I think Vijay Antony சாருக்கு வந்து நீங்கள் நன்றி தெரிவிக்கணும். ஏன்னா அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த ரேப் கீப்லாம் வந்து அந்த ஆத்திச்சூடி மூலமாக இது பண்ணார். So thank you sir, thank you, thank you sir, thanks for encouraging Voltage B. So இன்னும் மேலும் நீங்களும் இவங்களோட you have to like make songs. Yeah, thank you guys. Men in Black மாதிரி வந்துருக்கிறீங்களேப்பா. Thank you guys. Ah yes, please, please, please.
So guys, we are Voltage B. வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. Press, media, friends and family எல்லாருக்கும் நன்றி. இது எல்லாத்துக்கும் மேலே ஜீவா சார், நாங்கள் எல்லாருமே அவரோட ரொம்ப பெரிய ஃபேன். ரொம்ப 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 thanks sir. Aadhi ஆதி. ஸோ எங்கள் நாலு பேருக்கும் அவர் தான் ஒரு மங்களம் சார் மாதிரி, பாய்ஸ் படத்தில் வர மங்களம் சார் மாதிரி எங்களை மேனேஜ் பண்ணார். ரொம்ப நல்லா வச்சு, ரொம்ப தேங்க்யூண்ணா. ஸோ இந்த டெஃப்ராக்ஸ்க்கும் இந்த எல்லா ஆர்டிஸ்ட்க்கும் இந்த நாள் ஒரு புதிய துவக்கமாக இருக்கும் அப்படின்றத நம்புகிறோம். எங்கே பெர்ஃபார்ம் பண்ணாலும் இந்த ஒரு விஷயம் சொல்லுவேன். ஸோ அது மட்டும் சொல்லணும்னு விருப்பப்படுறேன். Guys, remember, everything you can imagine is real. You just have to make things happen. Thank you, thank you so much for the opportunity.
Thank you so much, team Voltage B. ரொம்ப ரொம்ப நன்றி.